வணக்கம் நண்பர்களே. சித்தர்களுடைய தனி சிறப்பான தன்னை உணர்தல் என்ற ஒரு நிலையை நீங்க பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை நீங்களும் கத்துக்கணும்னு விரும்புறீங்களா? வாங்க, காலையில ஒரு 6 மணிலிருந்து 6:10 வரைக்கும் நம்ம இறையுடன் ஒன்று கூடல் என்ற தலைப்புல கூகுள் மீட்ல பேசுவோம். நிச்சயமா அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற இயல்பான குணங்களையும் இறை குணங்களையும் நீங்க உணர்வதற்கு அந்த கூட்டம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாங்க. அது மட்டும் இல்லாம இதை இணைகிறவங்களுக்கு ஒரு போனஸா ஒண்ணு இருக்கு. நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தெரிஞ்சுக்கிறது வாங்க. என்னால வந்து உங்களுடைய உடலையும் மனதையும் புத்துணர்வாக்க முடியும். மனசுல உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை நீக்க முடியும். எனக்குள்ள இருக்கிற இரையாற்றல் மூலமா உங்களுக்குள்ள இருக்கிற இரையாற்றலை என்னால் தூண்ட முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற இரையாற்றலை உங்களுக்கு அடையாளப்படுத்த முடியும். வாங்க, நீங்க வாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வாங்க. வந்தீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயம் தெரிஞ்சு தொடர்ந்து நம்ம அந்த நிகழ்வுல தினமும் சத்சங்கமா கூடுவோம். அது நமக்கும் பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கும். நல்லது நண்பர்களே, வாங்க. நன்றி.